இந்த செல்வநாயகி இப்போ கோபத்தோட உச்சத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ நம்ம சத்யாவுக்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்றாங்க, அதாவது கரெக்டான நேரத்துல நம்ம சத்யாவும் ஃபோன் பண்ணும்போது ஆஹ் இங்க பாரு சத்யா, நீ என்ன பண்ற, நாளைக்கு மொத வேலையா எந்த வேலை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விட்டுட்டு முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கே இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வந்து இப்போ என்ன கட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல வந்து இப்போ என்ன சத்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா அடுத்தடுத்து வந்து இப்போ என்ன என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் நம்ம அர்ஜுன் கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது ஆஹ் இங்க நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி தான் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு உன் ஃபோனுக்கு தேவின்ற பேர்ல. அதை பார்த்துட்டு அபி வந்து இப்போ என்ன பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டான் அப்படி இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது சத்யா வந்து இப்போ என்ன பயங்கரமா வெல வெல வெலன்னு ஆக ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம செல்வநாயகிக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் நம்ம வசமா சிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு காலையில வந்து இப்போ என்ன நேரா கிளம்பி போறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க சத்யா நீ, அந்த தேவி யாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆனா செல்வநாயகி வந்து இப்போ என்ன அந்த அளவுக்கு அந்த விஷயத்த பெருசா எடுத்துக்க போறது கிடையாது, சிம்பிளா வந்து இப்போ என்ன விட போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன ரொம்ப பயந்துறாங்க நம்ம சத்யா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனல்.